அந்த 4 பேர் வேற யாரும் இல்லை, ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் மணிவாசக பெருந்தகை. இந்த
வணக்கங்க. இந்த ஒரு ப்ராடக்ட் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் இது போல் பல்லி, பாச்சை, கரப்பு, இரும்பு, வண்டு, பூரான், சிலந்தி, கரையான் இது போல் எந்த பூச்சிகளும் ஒரு வருஷத்துக்கு இருக்காதுங்க. இது என்னன்றது உள்ள பார்ப்போம் வாங்க. இது ஓடவிங்க. நம்ம வீடு துடைக்கும் போது ஆசிட், பினாயில் இது மாதிரி கெமிக்கல் ஐட்டம்லாம் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதில் அரை பக்கெட் தண்ணியில் 20 சொட்டு மட்டும் போட்டு வீடு துடைச்சிங்கன்னா தரையும் சுத்தமாயிடும். தரையில் ஓடக்கூடிய பூச்சிகள் எதுவுமே இருக்காதுங்க. அது போல் உப்பு படிஞ்ச கரை, நாள்பட்ட கரை, டைல்ஸ் பாத்ரூம்ல எல்லாம் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாமே போயிடும். இது வந்து ரோசில், லெமன் கிராஸ், சிட்ருன்லாம், புல் தைலம், பைனாயில் கலந்து பண்ணக்கூடியதுங்க. இது வந்து ஒரு 5 மாதம், 5லேருந்து 6 மாதம் வரக்கூடிய பாட்டில் வந்து இது 250 தரோம் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை 1 இயருக்கு வரும். ஆக்சுவலாக 480, இப்போ ஆஃபரில் வந்து 400 தரும். ஒரு பக்கெட், அரை பக்கெட் தண்ணிக்கு 20 சொட்டு ஃபர்ஸ்ட் டைம் போடுங்க. அடுத்த முறை 10 சொட்டு போட்டு தொடச்சா போதும். தரையும் சுத்தமாயிடும், வாசனை நல்லா இருக்கும். இது ரோசில், லெமன் கிராஸ், சிட்ருன்லா, புல் தைலம், பைனாயில் கலந்து பண்ணுறதுனால நமக்கு பாதுகாப்பானது. எந்த இன்சூரன்ஸுமே இருக்காதுங்க. இது ஆதம்பாக்கம் பேஸ் கம்பெனி கிருஷ்ணான்கோ. உங்களுக்கு தேவைன்னா இல்லை மேலே இருக்கிற நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கொரியரில் அமைச்சிருவாங்க. நன்றி.
இருக்கின்றோம். இந்த திருவாசக முற்றோதல் நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய காஞ்சிபுரம் காமாட்சியம்மை திருவாசக முற்றோதல் குழுவினர், அதுக்கடுத்தது செங்கல்பட்டிலிருந்து அந்த
கைலாசநாதர், கைலாசநாதர்
கைலாசநாதனார் திருவாசக முற்றோதல் குழு, உத்திரமேரூர் அந்த முற்றோதல் குழுவினர், இவர்களெல்லாம் கலந்து கொண்டு இந்த நன்னாளை சிறப்பித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றி பாராட்டுவது என்பது இதுக்கு மரபு அல்ல, இருந்தாலும் ஒரு உபச்சாரத்துக்காக நாம் அந்த செய்தியை சொல்லுகின்றோம்.
ஐயா சொல்லக்கூடாதுயா அந்த வார்த்தை, நீங்க சொல்லக்கூடாது. அது நண்பர் ஆச்சியா, கடமை.
ஆகவே இந்த நிகழ்வுல வந்து சென்றதற்கு ஒரு கருத்தை நாம மனதில் நிறுத்திக் கொள்ளணும் இல்லையா? இந்த செய்தி இந்த இடத்துக்கு போனதுனால நமக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லணும் அப்படி இல்லையா? ஆகவே இந்த நால்வர் பெருமக்களை பற்றி ஒரு இரண்டே இரண்டு மணித்துளிகள்ல நாம அந்த செய்தியை நிறுத்திட்டு, என்ன அடியானிடத்துல சித்தாந்தம் பயின்றவர்களுக்கு தெரியும், புதிதாக வந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்காக இந்த செய்தி. இந்த நால்வர் பெருமக்களை பற்றி சொல்லுகின்ற இந்த செய்திக்கு இடையில ஒரு விண்ணப்பம், ஒரு அடியார்களுடைய விண்ணப்பம். அதாவது திருவாளர் திரு CV பதி, திருவாட்டி we Jayanthi இணையருடைய மகன் செல்வன் VP Arya அவர்களுக்கு திருமணம் விரைவிலேயே கைகூட வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை வைக்க சொல்லி அவர்கள் விண்ணப்பம் வைத்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த செல்வன் VP Surya, சூர்யாவா ஆர்யாவா? அது ஆர்யா தானா? VP Arya என்கிற இந்த செல்வனுக்கு விரைவிலேயே திருமண நிகழ்வு நடைபெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருள் தரு மங்களநாயகி உடனுரை அருள்மிகு மங்களநாத பெருமானுடைய திருவடிகளை பணிந்து இறைஞ்சி போற்றி விண்ணப்பம் வைக்கின்றோம். சிவாய நம. புறத்தைச் சேர்ந்த அடியார் பழனிவேல் ஐயா அவர்கள், புத்தேரி தெருவை சேர்ந்த பழனிவேல் ஐயா அவர்கள் திருவடியை சார்ந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல பரம்பொருள் அந்த ஆன்மாவை தம்முடைய திருவடியிலே வைத்து இன்புறுத்துமாறு பிரார்த்தனை செய்கின்றோம். சிவாய நம. வேற அன்பர்களே, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, 4 பேர் போன பாதையில நாமும் போகணும்னு சொல்லுவாங்க. அந்த 4 பேர் வேற யாரும் இல்லை, ஞான சம்பந்தரும் நாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் மணிவாசக பெருந்தகையும். இந்த செய்தி நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். திரும்ப இங்கே சொல்லுவதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, அந்த நால்வர் பெருமக்களுடைய வழிகாட்டுதல் இல்லைன்னா நாம இல்லை. ஆகனால திரும்ப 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 அதை நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆகவே இந்த 4 பேரும் போன பாதையில நாமும் செல்ல வேண்டும். அவர்கள் காட்டிய நெறித்தான் பக்தி மார்க்கம் என்று சொல்லக்கூடிய அன்பு நெறி. அந்த நெறியில நாம சென்று இறைவனுடைய திருவடியை அடையணும். அந்த 4 பேரும் எங்க இருக்கிறாங்க? திருக்கோயில்ல இருக்கிறார்கள் என்று நாம எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அது உண்மைதான். ஆனால் திருக்கோயில்களுக்கு சென்றால்தான் அவர்களுடைய நினைவு வர வேண்டும் என்று எண்ணக்கூடாது. அந்த 4 பேரும் நம்ம கையில தான் இருக்கிறாங்க. 4 பேரும் எங்க இருக்கிறாங்க? நம்ம கையில தான் இருக்கிறாங்க. அதாவது தன்னுடைய தந்தையார் யார் கொடுத்த எச்சில் பாலை உண்டா என்று கொம்பு எடுத்து மிரட்டிய போது, அச்சுறுத்திய போது, எனக்கு எச்சில் பாலை கொடுத்தது பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனென்றே என்று சுட்டு விரலால சுட்டி காட்டிய இந்த ஞான சம்பந்தர் எங்க இருக்கிறாரு? இந்த சுட்டு விரல் தான் ஞான சம்பந்தர். இந்த 4 பேரிலேயே 1000 பிறை கண்ட அரசாக 81 ஆண்டுகள் வாழ்ந்தவர் நாவுக்கரசு பெருந்தகை. இந்த 4 பேர்ல பெரியவரா இருக்கிறவர் யாரு? இந்த நடுவிரல். இவங்க தான் நீளமா. இப்ப இவர் யாருன்னு சொன்னா நாவுக்கரசர். ஒரு மனத்தை சிதைவு செய்து வல்வழக்கிட்ட உவனை கொண்டே இருமணம் கொண்ட வல்லாளன் யாரு? சுந்தரமூர்த்தி. எந்த திருமண கோலத்துல அவரை தடுத்தாட்கொண்டாரோ அந்த திருமண கோலத்தோடவே காலம் முழுவதும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அருள் பாலித்தவர் நம்முடைய பெருமான். மாப்பிள்ளைக்கு எப்போ மோதிரம் இல்லைன்னாலும் திருமணத்தன்னைக்கு நிச்சயமா மோதிரம் உண்டு இல்லையா? நம்ம தங்கத்தால போடலன்னா கூட ஐயரு தர்பையால மோதிரம் போட்டுதான் தாலி கட்ட வைப்பாரு இல்லைங்களா? ஆகவே எப்பொழுதும் மாப்பிள்ளை கோலத்தில் இருக்கிறான்னு சொன்னா எப்பவுமே மோதிரத்தோடு இருப்பார். அப்ப மோதிர விரல் யாரு? சுந்தரர் இல்லையா? இப்ப நாம காலையிலிருந்து பாடினோம் இல்லையா? தன்னை சிறுமைப்படுத்தி கொண்டு நாயடியேன் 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 என்று தன்னை சிறுமைப்படுத்தி கொண்டு பெருமானுடைய திருவடிக்கே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் யாருன்னு சொன்னா மணிவாசக பெருந்தகை. அந்த ரொம்ப சிறுமைப்படுத்தி கொண்ட சுண்டு விரல் யாரு? மணிவாசகர். அப்போ சுட்டு விரல் ஞானசம்பந்தர், நடுவிரலாகிய இந்த நீளமாக இருக்கின்ற விரல் யாரு? நாவுக்கரசர். மோதிர விரல் சுந்தரமூர்த்தி நாயனார், சுண்டு விரல் மணிவாசக பெருந்தகை இல்லையா? இது யாருன்னு சொன்னா இறைவன். இவங்கெல்லாம் ஒருவரோடு ஒன்று சார்ந்து இருப்பாங்க. ஆனா இவன் தன்னையே சார்ந்து இருக்கக்கூடியவன், யாரோடும் சார்ந்து இருக்க மாட்டான். ஆனா அந்த பெருவிரலுடைய உதவி இல்லாமல் துரும்பு கூட எடுத்து போட முடியாது. ஆகவே இவன் தான் இறைவன், அவனன்றி அணுவும் அசையாது இல்லையா? இந்த நான்கு பெருமக்களும் காட்டிய பாதை அதுதான் இறைவனுடைய இது இறைவனுடைய திருமுடின்னு சொன்னா இது இறைவனுடைய திருவடி. அவர்கள் காட்டிய பாதை எதுன்னு சொன்னா இறைவனுடைய திருவடி. அந்த பாதையில சென்றால் நாமும் திருவடியில் அடைந்து விடலாம். ஆகவே நான்கு பேர் போன பாதையில நாமும் செல்ல வேண்டும். அதுதான் நால்வர் நெறி. இதை நினைவுல வைத்துக்கொண்டு இந்த நான்கு பேரும் திருக்கோயில்கள்ல மட்டும் எண்ணி இருக்கிறார்கள் என்று கோயிலுக்கு போக மட்டும் மட்டும் அவங்கள நினைக்க கூடாது. நாம காலையில எழுந்த உடனே நம்ம கரத்தை பார்த்த உடனே இந்த நாலு பேரும் நம்ம கண் முன்னாடி வரணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் அந்த பாதையில தான் நாம செல்லணும். விழித்த உடனே நம்முடைய கரங்களை பார்த்து அந்த கரத்தை பார்த்த உடனே யார் தான் நினைக்கு வரணும்?
திருஞான சம்பந்தர்,
ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர்.
சுந்தரம்.
இந்த நாலு பேரும் நினைவுக்கு வந்துட்டாங்கன்னா அவர்கள் காட்டிய பாதையில் நாம் நிச்சயமா மனசு என்ன ஆகும்? பண்படும். அவர்களை நினைக்க நினைக்க நம்முடைய உள்ளம் என்னாகும்? பண்படும். ஆகவே இந்த நான்கு பேரும் நம்முடைய கரங்களில் தான் இருக்கிறார்கள். எதற்காக இருக்கிறார்கள்னா நம்மை வழிநடத்துவதற்காக. இந்த உணர்வோடு இந்த நிகழ்வை நிறைவு செய்கின்றோம். சிவாய நம.